வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் ஒன்று குறிப்பேடு மூன்றாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் இருபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். எப்ரோனில் தாவீதுக்கு பிறந்த புதல்வர் இவர்களே. இஸ்ரேலை சார்ந்த அகினோவாம் பெற்றெடுத்த தலைமகன் அம்னோன், கர்மேலை சார்ந்த அபிகாயில் பெற்றெடுத்த தானியேல் இரண்டாமவர். கெசூரின் அரசன் தல்மாய் மகள் மாக்கா பெற்றெடுத்த அப்சலோம் மூன்றாமவர். அகீத்து பெற்றெடுத்த அதோனியா நான்காமவர். அபித்தால் பெற்றெடுத்த செப்பத்தியா ஐந்தாமவர். மனைவி எக்லா பெற்றெடுத்த எத்ரயாம் ஆறாமவர். இந்த ஆறு பேரும் எப்ரோனில் அவருக்கு பிறந்தவர்கள். அங்கே அவர் ஏழு ஆண்டுகளும் ஆறு மாதங்களும் ஆட்சி செலுத்தினார். எருசலேமிலோ முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினார். எருசலேமில் அவருக்கு பிறந்தோர் இவர்களே. அம்மியேலின் புதல்வி பத்சுவா பெற்றெடுத்த சிமையா, சோபாபு, நாத்தான், சாலமோன் ஆகிய நால்வர். ஏனையோர் இப்கார், எலிசாமா, எலிபலேற்று, நோகாகு, நெபேகு, யாப்பியா, எலிசாமா, எலையாதா, எலிப்பலேற்று ஆகிய ஒன்பது பேர். இவர்கள் அனைவரும் தாவீதின் புதல்வர் மற்றும் இவர்களின் சகோதரி தாமார். இன்னும் மறுமனைவியர் மூலம் அவருக்கு வேறு புதல்வரும் இருந்தனர். சாலமோனின் புதல்வர் இரகபேயாம், அவர் மகன் அபியா, அவர் மகன் ஆசா, அவர் மகன் யோசபாத், அவர் மகன் யோராம், அவர் மகன் அகசியா, அவர் மகன் யோவாசு, அவர் மகன் அமட்சியா, அவர் மகன் அசரியா, அவர் மகன் யோத்தாம், அவர் மகன் ஆகாசு, அவர் மகன் எசேக்கியா, அவர் மகன் மனாசே, அவர் மகன் ஆமோன், அவர் மகன் யோசியா. யோசியாவின் புதல்வர் தலைமகன் யோகனான், இரண்டாமவர் யோயாக்கிம், மூன்றாமவர் செதேக்கியா, நான்காமவர் சல்லூம். யோயாக்கிமின் புதல்வர் அவர் மகன் எக்கோனியா, அவர் மகன் செதேக்கியா. சிறைப்பட்ட எக்கோனியாவின் புதல்வர் அவர் மகள் சேல்தியேல். மல்கிராம், பெதாயா, செனாட்சர், எக்கமியா, ஒசாமா, நெதமியா. பெதாயாவின் புதல்வர் செருபாபேல், சிமயி. செருபாபேலின் புதல்வர் மெசுல்லாம், அனனியா. அவர்களின் சகோதரி செலோமித்து மற்றும் ஆசுபா, ஒஹேல், பெரக்கியா, அசதியா, யூசப்பு கெசேது என்னும் ஐவர். அனனியாவின் புதல்வர் பெலட்சியா, ஏசாயா, அவர் மகன் இரபாயா, அவர் மகன் அர்னான், அவர் மகன் ஒபதியா, அவர் மகன் செக்கனியா. செக்கனியாவின் புதல்வர் செமாயா, அவர் புதல்வர் அட்ரூஸ், ஈகால், பாரியாகு, நெய்ரியா, சாபாட்டு ஆக மொத்தம் அறுவர். நெய்ரியாவின் புதல்வர் எலியோவனாய், எசேக்கியா, அஸ்ரிகாம் இன்னும் மூவர். எலியோவனாயின் புதல்வர் ஓதவியா, எலியாசிபு, பெலாயா, அக்கூப், யோகனான், தெலாயா, அனானி என்னும் எழுவர். நாம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.